மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு கட்சி நிகழ்ச்சி மற்றும் அரசு விழாவில் பங்கேற்க இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மயிலாடுதுறை மாவட்டம் வந்தடைந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே செம்பதனிருப்பு கிராமத்தில் திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் திருவுருவச் சிலையை திறந்து வைத்து திமுக கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை செல்லும் முதல்வர் மயிலாடுதுறை பூம்புகார் சாலை முதல் கச்சேரி சாலை வரை சாலையில் நடந்து ரோட் ஷோ சென்று மக்களை சந்திக்கிறார். தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட அண்ணா பகுத்தறிவு மன்ற கட்டிடத்தை திறந்து வைத்து கலைஞர் சிலையை திறந்து வைக்கிறார். தொடர்ந்து மயிலாடுதுறை சுற்றுலா மாளிகையில் தங்குகிறார். மயிலாடுதுறையில் மழை தொடங்கிய நிலையில் கொட்டும் மழையில் குடையுடன் முதல்வர் ரோட் ஷோவில் ஈடுபட்டு மக்களிடம் மனுக்களை பெற்று வருகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.